வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், நல்லா இருக்கேன்.
இந்த வாரம் வந்து தமிழகத்துக்கு ஒரு ஸ்பெஷல். ஏன்னா ரெண்டு மாமாக்கள் கிடைச்சிருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து ஸ்டாலின் மாமா, ஒருத்தர் வந்து தாய் மாமன் விஜய். பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விஜய் அவர்கள் அந்த மாநாட்டுல வந்து நிறைய பேசினாரு, நிறைய பஞ்ச் டைலாக் வந்து பேசினாரு.
<laughs>
அரசியல் இல்லாம நிறைய விஷயங்களை பேசியிருந்தாரு. ரொம்ப ஆரவாரப்படுத்தினார் மக்களை. பட் என்னன்னா நிறைய பேர் அதையும் பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம இன்னைக்கு அதை பத்தி பேசுற அளவுக்கு பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
சார், ஆக்சுவலா எங்களோட ஜேர்னலிசம் கிளாஸ்ல நாங்க சொல்லுவோம், ஒரு மேடை பேச்சு எப்படி இருக்கணும் அப்படின்னு பசங்களுக்கு கத்து தருவோம். ஒரு பஞ்ச் டயலாகு, ஒரு ஷாக்கிங்கா ஒரு நியூஸ உள்ள போடுறது, ஒரு நெரேட்டிவை வேற விதமா பேசி கடைசியில அது என்னன்னு உண்மையை சொல்றது, இந்த மாதிரி. சோ ஃபுல் ஸ்கிரிப்டை வந்து ரொம்ப கரெக்டா ஒரு ஜேர்னலிஸ்ட் எப்படி வந்து ஒரு மேடை பேச்சு இருக்கணும்னு படிச்சுக்கிட்டாங்களோ அதுபடி அவங்க எழுதி கொடுத்திருக்காங்க அப்படிங்கறத நாம புரிஞ்சுக்கலாம். ஆனால் இது அரசியல்வாதிக்கு எந்த விதத்துல பொருந்தும் அப்படின்னா, விசிலடிச்சான் குஞ்சுகளா இருக்கிற ரசிகர்களுக்கு அவர் பேசினதா எடுத்துக்கலாமே தவிர, இந்த நாட்டை ஆளணும்னு நினைக்கிற, முதலமைச்சராக ஆகணும்னு நினைக்கிற ஒரு அரசியல்வாதிக்கு இந்த பேச்சு வந்து ஒரு தடவை கேட்டா பாக்குறவங்களுக்கு பரவாயில்ல புதுசா வந்திருக்காரு பஞ்சா பேசுறாருன்னு நினைக்கலாம். ஆனால் திரும்ப திரும்ப நீங்க இதே மாதிரி பேசும் பொழுது உங்ககிட்ட ஸ்டஃப் இல்ல அப்படிங்கிறது நமக்கு புரியுது. ஏன்னா என்னெல்லாம் இந்த தமிழகத்தில் பேச வேண்டிய விஷயங்கள் இருக்கிறதுன்னு நமக்கு தெரியும். இங்க வந்து உங்களுக்கு லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையில இருந்து, கவின் இறப்புல இருந்து, இங்க இருக்கக்கூடிய காவலர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற விஷயத்துல இருந்து, போக்குவரத்து ஊழியர்கள், ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் அப்படின்னு அத்தனை பேரோட போராட்டங்கள், தூய்மை பணியாளர்களுடைய விஷயங்கள், இத்தனை விஷயம் பேசுறதுக்கு இருக்கும் பொழுது ஒரு தரவுகள் எந்த இடத்துலயுமே இல்லாமல் அப்படியே வாய்க்கு வந்ததை பேசின மாதிரி, அதாவது சொல்லுவாங்கல்ல, தென்னை மரத்துல ஒரு குத்து பனை மரத்துல ஒரு குத்து அப்படிங்கிற மாதிரி, dmk க்கு ஒரு குத்து, bjpக்கு ஒரு குத்து. இது வந்து பாக்குறதுக்கு கூட நல்லா இல்ல. அதாவது இன்னொரு தடவை அது என்ன பேசியிருக்காரு கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு கூட இல்ல. ஏன்னா முதலமைச்சராகவே, அதாவது நமக்கு நம்முடைய கருத்துக்கள் வந்து இன்றைய முதலமைச்சருக்கு கொஞ்சம் கூட நாம அவர் கருத்தை எந்த இடத்துலயுமே நம்ம ஒத்து போகல. ஆனால் கூட அவர் இந்த மாநிலத்தினுடைய முதல்வர். வஸ்டங்கிள் பேடங்கிள் அப்படின்லாம் வந்து பேசுறது வந்து ரொம்ப அநாகரிகமாக நான் பாக்குறேன். எப்படி வந்து மாமன் அப்படிங்கிற வார்த்தையை வேற ஒரு இடத்துக்கு பயன்படுத்தி இந்த தமிழ் சமுதாயம் நீ என்ன மாமா வேலை செய்யறியா அப்படின்னா அதோட அர்த்தம் வேற, கரெக்டுங்களா? இன்னைக்கு தமிழ் அப்படித்தானே ஆகிடுச்சு. நீ மாமா வேலை பாக்குறியா அப்படின்னா அதோட அர்த்தம் வேறவாயிடுச்சு. அந்த மாதிரி UNCLE அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு நக்கல், ஒரு கேலி நையாண்டியாக கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பக்கம் போச்சுன்னா, இன்னொரு தடவை இன்னொரு இடத்துல நரேந்திர தாமோதரதாஸ் modi அப்படிங்கிறாரு. நீ ஏன் ஒரு இடத்துல கூட ஜோசப் விஜய்னு உன்னை வந்து வெளிப்படுத்திக்கிறது இல்ல? அவரை நீ சொல்ற உண்மையிலேயே modi அப்படிங்கிறது அவருடைய அந்த கம்யூனிட்டியோட நேம், நரேந்திர தாமோதரதாஸ்ங்கிறது அவரோட பேரு. நீங்க பேரை சொன்ன எல்லாம் சரி, ஆனால் அவர் செஞ்ச திட்டத்துல ஒன்னாவது ஒன்னால இங்க எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? அப்ப கூட சொல்றாரு, நீ என்ன செய்வ என்ன செய்வேன்னு எல்லாரும் கேக்குறாங்க. நான் செய்வேன், நெசவாளர்களுக்கு செய்வேன், மீனவர்களுக்கு செய்வேன், அக்காக்களுக்கு செய்வேன், எல்லாம் சொல்றேன். என்ன செய்வ அதை சொல்லு அப்படின்னா நான் நல்லது செய்வேன். இதுதான் உங்களுடைய, அதாவது எங்களுடைய கொள்கை எதிரி bjpன்றாரு. ஆனா உன் கொள்கை என்னையா சொல்லு அப்படின்னா எல்லாருக்கும் நல்லது செய்வேன்னு சொல்லு. அப்ப எல்லா கட்சியும் இங்க வரும்போது வந்து எல்லாருக்கும் கெட்டது செய்வேன் அப்படின்ற கொள்கையோடைய வர்றாங்க. அது வந்து திமுகவா இருக்கட்டும், இல்ல நாம் தமிழரா இருக்கட்டும், இல்ல விசிகாவா இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், எல்லோரும் அவர்களுடைய பார்வையில் ஏதோ ஒரு நல்லதை செய்யணும் அப்படின்னு நினைச்சுதானே ஒரு கட்சி கொண்டு வராங்க, வடிவமைக்கிறாங்க, அதை கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நீ என்ன புதுசா சொல்ல போறேன்னு கேட்டா நான் நல்லது செய்வேன். என்ன நல்லது செய்வேன்? ஒவ்வொரு பிரிவினரா சரி எல்லாருக்கும் நல்லது செய்வேன். அதை நாங்களே சொல்லுவோமே, நீ எதுக்கு சொல்லணும்? இதுதான் அந்த பேச்சு. யாரோ ஒருத்தங்க தப்பா அவர்களை திரும்ப, அதாவது நீ உன்னை பஞ்ச் டைலாக் பேசு, உனக்கு கை தட்டுவாங்க, அப்போ நீ இன்னுமே உன்னுடைய தொண்டர்கள் அப்படிங்கிற இடத்துக்கு உன்னோட ரசிகர்களை நீ மாத்தவே இல்லை. அதுதான் நமக்கு இங்க புரியுது. அப்ப நீ எப்பயுமே உன்னுடைய ரசிகர்களை ரசிகர்களாகவே வச்சிருக்கணும்னு நினைக்கிறீங்க, தொண்டர்களா வச்சிருக்கணும்னு நீங்க நினைக்கல. அதுதான் இந்த மாநாட்டின் மூலமாக எனக்கு புரிஞ்சுது. விஜய் அவர்கள் யாரை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் தனிப்பட்ட முறையில் கூப்பிடலாம். ஆனால் நீங்க ராஜராஜ சோழனை பார்த்திருப்பீங்க. அவர் ஒரு இடத்துல சொல்லுவாரு, நான் உனக்கு அப்பாவாகவே இருந்தாலும் இந்த நாட்டினுடைய அரசன், என்னை எப்படி கூப்பிடணுங்கிறதுக்கு ஒரு மரியாதை இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. சோ ஒன்ன வந்து ஒரு வேற விதமாக பேசினா நீங்க என்ன சொல்வீங்க? யோசிச்சு பாருங்க. அப்ப உங்களுக்கு ஹர்ட் ஆகும்ல, அதே மாதிரி தானே எல்லாருக்கும் ஹர்ட் ஆகும். ரெண்டாவது, இது வந்து பர்சனல் ஹர்ட் கிடையாது. முதல்வராகவோ பிரைம் மினிஸ்டராகவோ, இந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் அவர், அவர்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா அதற்கு உரிய தரவுகளாவது உன் கையில இருக்குதா? யோசிச்சு பாருங்க. இதுதான் நம்ம பார்க்க வேண்டியது. அப்போ தானும் முதிர்ச்சி இல்லாமல் தன்னுடைய கூட்டத்தையும் முதிர்ச்சியற்றவர்களாக வச்சுக்கிட்டு நீங்க வந்து அரசமைக்க போறேன்னு சொல்றீங்க. அந்த அரசமைப்பு எப்படி இருக்குங்கிறதுக்கு அந்த போர்க்களம் போல இருந்த மீட்டிங் உடைய எண்டு தான் சாட்சி.
இல்ல, அதாவது இவ்ளோ கான்பிடென்ட்டா விஜய் அவர்கள் பேசும்போது தமிழக மக்கள் மேல அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கிறார். ஏன்னா தமிழக மக்கள் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், எப்பயுமே தன்னுடைய தலைவரை வந்து இந்த சினிமா தியேட்டர்ல தான் போய் தேடிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து வரலாறா இருக்குது. சோ அதனால இந்த நேரத்துல இப்ப இருக்கக்கூடிய இந்த ஜி கிட்ஸா ஜென் கிட்ஸோ சொல்றாங்களே. சோ இந்த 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 தலைமுறை வந்து இந்த மாதிரியான ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்பாங்கன்ற நம்பிக்கை அவருக்கு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அதனாலதான் வந்து அவர் அந்த பஞ்ச் டயலாக் நீங்க சொன்னீங்க இல்லையா, அதாவது கையில எந்த தரவுகளும் கிடையாது, ஒரு டேட்டாவும் கிடையாது. அதாவது நாங்க 40 எம்பிக்கள் தமிழகத்தில இருந்து கிடைக்கல அப்படின்றதுனால மத்திய அரசாங்கம் தமிழகத்துக்கு ஒண்ணுமே செய்யல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது தமிழகத்துக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்காங்க, தமிழகத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறத அவர் வெளியில வந்து பார்த்தாதானே தெரியும். அவர் வந்து ஒரு வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துக்கிறார், படம் நடிக்கிறப்ப வெளியில வர்றார். இப்பயும் அவர் கட்சி தொடங்கினா இந்த ஒரு 1.5 வருஷத்துல
படம் நடிக்கிறப்ப வெளியில வரல, படம் நடிக்கிறப்ப வெளியில வரல, தப்பா சொல்லக்கூடாது. கேரவானுக்குள்ள இருக்காரு. நடிக்கிற அவரோட அந்த பர்டிகுலர் ஷாட்டுக்கு வெளியில வராரு, திரும்பவும் உள்ள போறாரு.
நீங்க கூட கேட்டீங்க உங்க கொள்கை என்னன்னு, கொள்கையே கிடையாது. மக்களுக்கு எது விரும்புறாங்களோ அதை சொல்றதுதான் கொள்கை. அதை சொல்லித்தானே திமுக இன்னைக்கு ஆட்சிக்கு வந்தாங்க. அவங்களுக்கு கொள்கை
அந்த மாதிரி ஆட்சிக்கு வந்து செஞ்ச ஊழலுக்கெல்லாம் தான் இன்னைக்கு ஆப்பு வைக்கிறதுக்காக மத்திய அரசு வந்து 130 மசோதாவை கொண்டு வராங்க. நீங்க அப்படி கொண்டு வரும்போது அத்தனை பேரும் கதறாங்க, இனிஷியல் ஸ்டேஜ்லயே கதறாங்க. இதுல முக்கியமா பாக்குறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னா, அதுல பிரதம மந்திரி தன்னுடைய பதவியையும் சேர்த்துக் கொள்கிறார். அததான் நீங்க பாக்கணும்.
இததான் வந்து தமிழக மக்கள் வந்து யோசிக்கணும். இவ்வளவு நாள் என்ன சொல்றாங்க, ஐயோ இந்த ஊழல் பண்ற ஒருத்தனையும் வந்து கைது செய்ய மாட்டேன்றாங்களே, ஊழல் பண்ற எவனுக்குமே தண்டனை கிடைக்க மாட்டேங்குதேன்னு ஒவ்வொரு டீ கடையிலையும் ஒவ்வொரு தெரு முனையிலையும் ட்ரெயின்ல போகும்போதோ பஸ்ல போகும்போதோ பேசக்கூடிய மக்கள் இதை யோசிக்கணும். இன்னைக்கு மத்திய அரசாங்கம் ஒரு நல்ல சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. உடனே யாரெல்லாம் கத்துறாங்கன்னு பாருங்க. அதாவது நீ நல்லவனா இருந்தா, நீ தப்பே செய்ய மாட்டேன்னா நீ எதுக்குடா பேசுற? அதாவது உன்னை எம்எல்ஏவா எம்பியா மக்கள் தேர்ந்தெடுக்கிறது எதற்கு? நல்லதை செய்யறதுக்கு தானே சொல்றாங்க. ஓகே, அதுல ஏதாவது பிரச்சனை வந்தா பரவாயில்ல. நீ குற்றம் செஞ்சு 30 நாளுக்கு மேல ஜெயில்ல இருந்தீங்கன்னா உன்னுடைய பதவி பறிபோகும் தான் சொல்றாங்க. உன்னோட எம்எல்ஏவை டிஸ்குவாலிஃபை பண்ணுவேன்னு சொல்லல, எம்பியை டிஸ்குவாலிஃபை பண்ணுவேன்னு சொல்லல. நீ வந்து ஒரு அமைச்சராக இருந்தா, இதுல எல்லாரையுமே இன்க்ளூட் பண்றாங்க பாருங்க. பிரதமர் இருக்கிறாரு, எல்லா அமைச்சர்களும் மத்திய அமைச்சர்கள் இருக்கிறாரு, முதலமைச்சர் இருக்கிறாரு, அவர் கீழே இருக்கிற எல்லா அமைச்சர்களும் இருக்கிறாங்க. நீ குற்றம் செய்யற, தப்பு செய்யற, 30 நாளுக்கு மேல உள்ள இருந்தீங்கன்னா உன்னுடைய அந்த பதவி ஆட்டோமேட்டிக்கா போயிடுது.
பரீட்சை எழுதி படிச்சு வேலைக்கு வர்ற ஒரு அரசு ஊழியன் 30 நாளுக்கு வந்து ஒரு அவர் மேல கேஸ் வந்து அவர் வந்து சிறையில இருப்பாராயானால் அவருடைய வேலை பறி போகும்.
பாத்தீங்கன்னா இது எத்தனை மக்களுக்கு தெரியும்? அரசு ஊழியரா இருக்கக்கூடியவர், அவர் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு வரல, படிச்சு தன்னுடைய திறமையினால வேலைக்கு செஞ்சவருக்கே இப்படி இருக்கும்போது, நீ மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு 5 வருஷம் இருக்கக்கூடியவன் நீ தப்பு பண்ணினா, அதுவும் பாருங்க 30 நாள் டைம் கொடுக்குறாங்க. நீ பண்ண தப்பு சின்ன தப்பா இருந்தா, அதாவது பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட வேலி தகராறு பண்ணா போக போறது இல்ல. அப்படியே நீ போனாலும் அவங்க கிட்ட காசு இருக்கு, உயர் நீதிமன்றம் போறாங்க, உச்ச நீதிமன்றம் போறாங்க, லட்சக்கணக்குல செலவு பண்றாங்க.
<laughs>
நீ 30 நாளுக்குள்ள பெயில வாங்கி வெளியில வந்துட்டீங்கன்னா உன் பதவி வந்து சேவ் ஆகுது. ஏன்னா தமிழகத்துல ஒரு அமைச்சர் இருந்தார் பாருங்க, 400 நாளுக்கு மேல ஜெயிலுக்குள்ள உட்கார்ந்து அங்கேயே அமைச்சரா இருந்தார். இப்ப யாரோ ஒருத்தர் கேக்குறாங்க, எப்பா இந்த அமைச்சர் எங்கப்பா இருக்காரு? அவரா, அவர் ஜெயில இருக்காருங்க.
இன்னைக்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய பல அமைச்சர்கள் கேஸோட தான் இருக்கிறாங்க, வழக்க ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
இன்னைக்கு
அப்போ பெயில்ல இருக்கிறதோ இல்ல கேஸ் இருக்கிறதோ பிரச்சனை இல்ல. 30 நாள் நீங்க வந்து அரெஸ்ட் ஆகக்கூடிய அளவு, அரெஸ்ட் ஆகி உள்ள போகக்கூடிய அளவிற்கு உங்கள் மேல் ஒரு குற்றம் சுமத்தப்பட்டிருந்தா அந்த குற்றத்தை நீங்க வந்து நிரபராதி நிரூபிக்க வேண்டிய கடமை இருக்குது. இல்ல அதுல இருந்து வெளிவரக்குவதற்கு உங்களுக்கு என்னெல்லாம் வழிவகை இருக்கோ அதை செய்யறதுக்கு இருக்கு.
இல்ல, அது மட்டும் இல்ல, அவங்க செஞ்ச அந்த குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டால் அதுக்கு தண்டனை வந்து 5 வருஷத்துக்கு மேல இருக்கும். அந்த மாதிரியான குற்றம் இருந்தாதான் 30 நாளுக்கு மேல அவங்க இருந்தாங்க அப்படின்னா அது வந்து அவங்களோட அந்த பதவிதான் பறி போகுது. அதாவது அவங்க அமைச்சரா இருந்தா அமைச்சர் தான் போகுது. எம்எல்ஏவா டிஸ்குவாலிஃபை பண்ணல, எம்பியா டிஸ்குவாலிஃபை பண்ணல.
கண்டிப்பா.
அமைச்சராக இருக்க முடியாது, முதலமைச்சரா இருக்க முடியாது, பிரதமரா இருக்க முடியாது. இதுக்கே ஏன் இந்த கூப்பாடு போடுறாங்க அப்படின்றதுதான் புரியல. இதுல அதிகமா கூப்பாடு போடுறது யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழகத்துல இருக்கிற அரசியல்வாதிகள் தான். ஏன்னா இன்னைக்கு தமிழகத்துல இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாருமே கரப்ட்.
<laughs>
ஏன்னா அவனுக்கு பயமா இருக்குது, ஐயோ 30 நாளுக்கு மேல இருந்தா பதவி போயிடுமே அப்படின்னு. சோ மக்கள் தான் யோசிக்கணும். அதாவது இன்னைக்கு வந்து குற்றம் புரியணும் அப்படின்னா நம்ம போன வாரம் கூட சொன்னோம்னு நினைக்கிறேன். அதாவது தப்பு செய்யணும் அப்படின்னா அவனுக்கு திமுக அப்படின்ற அந்த லைசன்ஸ் இருக்கணும். சோ இன்னைக்கு கத்துறவங்க எல்லாம் யாரு பாருங்க, அந்த திமுக லைசன்ஸ் வச்சிருக்கிற எல்லாருமே கத்துறாங்க.
கண்டிப்பா.
சோ மத்த சில அரசியல்வாதிகள் கூட, இப்ப சீமான் மாதிரியான அரசியல்வாதிகள் சொல்றாங்க இது வந்து ஒரு நல்ல சட்டம் தான். ஏன்னா அவன் பாட்டுக்கு குற்றம் பண்ணுவான், உள்ள போயிடுவா, அங்க போய் உட்கார்ந்துட்டு, அதாவது சிறைவாசிகளுக்கு இருக்கக்கூடிய இடத்தை இவங்களுக்கு ஆக்கிரமிப்பு பண்ணி அதுல நல்ல ரூம் எல்லாம் செட் பண்ணி பெட்டை போட்டு டிவியை போட்டு இன்டர்நெட் கொடுத்து வைஃபை கொடுத்து உள்ள இருந்தே அவரு வெளியில என்னெல்லாம் பண்ணுவாரோ அது அங்கிருந்து பண்ணக்கூடிய அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் 30 நாள் ஆச்சா ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு வந்து அந்த அமைச்சர் பதவி இல்லை. ஆனா இந்த மாதிரியான ஆட்சியாளர்கள் இருக்கும்போது 30 நாளுக்கு மேல பதவி போனா கூட அவங்களுக்கு அந்த ஃபெசிலிட்டி எல்லாம் கிடைக்குமா அப்படின்றது தெரியல. நிச்சயமா அது நடக்கும். திமுக ஆட்சியில அது ரொம்பவுமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு.
ஆக்சுவலா வந்து இந்த மக்கள் இத புரிஞ்சுக்கணும் அப்படிங்கன்னு நம்ம வரும்பொழுது, சசி தரூர் சொல்றாரு, அவர் மாற்று கட்சியை சேர்ந்தவர் தான். அவர் சொல்றாரு, ஆமா இதுல என்ன தப்பு இருக்குது, கண்டிப்பாக ஒரு அமைச்சர்களாக பொறுப்பேற்கிறாங்க, ஒரு மந்திரிகளாக இருக்கிறாங்க, இல்லை ஒரு எம்எல்ஏயாக இருக்காங்க அப்படின்னா அவர்கள் சட்டத்தின் முன்னா சமமாக இருக்கணும். அங்க அது வேற மாதிரி இருக்குது, அப்படி இருக்கும்போது அவர்களுக்காக இது தேவை அப்படின்னு சொல்றாருல. அது வந்து அந்த நியாயம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே கிடையாது. அது காங்கிரசுக்கும் கிடையாது, dmk இருந்தும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால அவர்கள் இப்படி. ஆனால் இந்த உண்மையை புரிஞ்சு கொள்ள வேண்டியது காமன் பீப்புள் தான். யாரு ஓட்டு போடுறோமோ அவன் தான் நினைக்கணும், நமக்காக ஒருத்தன் நிக்கிறான், அரசு ஊழியர் 5000 ரூபாய் இல்ல 1000 ரூபாய் லஞ்சம் வாங்கினாலும் அவரை நாம அரெஸ்ட் பண்றோம். ஆனால் இங்கு கோடி கோடியாக ஊழல் செஞ்சுட்டு ஒரு கேஸ் வந்தா இது வந்து எதிர்கட்சி எங்க மேல செய்யற சதி அப்படின்னும், மத்திய அரசு எங்க மேல செய்யற சதின்னும் சொல்லி சொல்லி அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை கண்டுக்கிற பொறுப்பு நம்ம கிட்டதான் இருக்கு. நம்ம அவங்கள சொல்லி குறையில்ல, நாம தான் அதை செய்யணும். ஏன்னா இது வந்து நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இவங்க எல்லாம் திடீர்னு உலக மகா உத்தமர்கள் ஆன மாதிரி ஒரு டாக் பத்தின ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கும், நீங்க பாத்திருப்பீங்க. அது வந்து பாருங்களேன், நாடு முழுக்க ஒரு வருஷத்துக்கு மேல ஒரு 2-3 வருஷமா இது நடந்துகிட்டே இருக்குது. ஒரு வருஷத்துல நாய்க்கடி 3 லட்சம் ஆயிருச்சு, 4 லட்சம் ஆயிருச்சு, 5 லட்சம் ஆயிருச்சு, இறக்குறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிருக்குன்னு எல்லாம் சொல்லும் பொழுது யாருமே அதை பத்தி கண்டுக்கல. டெல்லியில இன்னைக்கு வந்திருக்கிற அந்த பாஜகவோட அரசு பதவியேற்ற உடனே அவங்க ஐடென்டிஃபை பண்ணி கோர்ட்ல கேஸ் போட்டு ஸ்ட்ரே டாக்ஸ் எல்லாத்தையும் நீங்க வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸை எடுத்து ஒரு இடத்துல காப்பகம் வச்சு மெயின்டைன் பண்ணுங்கன்னு சொல்லும் போது ஒரு அம்மா டிவில அப்படியே அழுது பேசுற ஒரு நடிகை, அதெல்லாம் பாவம் இல்லையா, உங்களெல்லாம் புடிச்சு வச்சா நீங்கெல்லாம் கார்ல போவீங்கங்க, நாங்கெல்லாம் ரோட்ல நடந்து போறோம். ஒரு குழந்தை நீங்க பாத்திருப்பீங்க, 4 நாளைக்கு முன்னாடி ஒரு குழந்தைய வந்து கடிக்குது ஒருத்தர். இப்ப போன மாசம் ஒரு தன்னுடைய வீட்டு நாய் பெராண்டி வச்சு அதை கண்டுக்காம வந்து ஒருத்தர் ரேபிஸ் வந்து இறந்து போறாரு. இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. உடனே நீங்க வந்து நீங்க Chennai யில பாத்திருப்பீங்க, எதுக்கெல்லாம் வந்து ஊர்வலம் போகணும் ப்ரொடெஸ்ட் பண்ணணும்ன்றது இல்ல. தூய்மை பணியாளர்களுக்கு வந்து நில்லுமான்னா ஒரு பொம்பளை வரமாட்டேங்குது, அந்த ஹாப்பி ஸ்ட்ரீட்டுக்கு போய் ஆடுறதுக்கு தயாராக இருக்குது. ஒரு பெரிய லேடிஸ் குரூப் வந்து போன வாரம் ப்ரொடெஸ்ட் போறாங்க. அதுல ஒரு பொண்ணு சொல்லுது, நம்மளெல்லாம் புடிச்சு வச்சா நம்ம எல்லாம் சும்மா இருப்போமா, அது மாதிரி தானே, அது என்னங்க உங்களுக்கு பாவம் பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு. இந்த விலங்கு நல ஆர்வலர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு என்கிட்ட ஒரே ஒரு கேள்விதான் சார் இருக்கு. சரிங்க, நாய் வந்து ரொம்ப பாவம், ஆடு பாவம் இல்லையா, மாடு பாவம் இல்லையா, இல்ல மீன் பாவம் இல்லையா? நண்டு பாவம் இல்லையா? நீங்க அதெல்லாம் சாப்பிடுறீங்கல்ல, உங்களுக்கு வந்து நாய் மட்டும்தான் பாவம். நீங்க உண்மையிலேயே உயிர்கள் மேல அன்பு இருந்தது அப்படின்னா எல்லா உயிர்கள் மேலயும் உங்களுக்கு அன்பு இருக்கணும் இல்ல? அது என்ன நீங்க சாப்பிடுற உயிர் மேல மட்டும் உங்களுக்கு அன்பு இல்ல, ரோட்ல போற நாய் மேல மட்டும் உங்களுக்கு அன்பு வருது?
இல்ல ஓகே, அவங்க சாப்பிடுறது கூட சாப்பிட்டு போயிட்டோம். உங்களுக்கு அப்படி உண்மையிலேயே அந்த தெருநாய்க்கள் மேல வந்து ஆர்வம் இருந்ததுன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு 25-30 தெருநாய் எடுத்துட்டு போய் உங்க வீட்டுல வச்சு அதை பாத்துக்கங்களேன். அப்படி பண்ணீங்கன்னா எல்லாருமே உங்களை அப்ரிசியேட் பண்ணுவாங்கல்ல. ஓகே, உங்க வீட்டுல அதுக்கு ஒரு ஷெல்டரை கொடுங்க. உங்க வீட்டை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் வந்து அதுக்கு சாப்பாடு எல்லாம் உங்ககிட்டயே கொடுத்துட்டு போவாங்க. நீங்களே அதுக்கு சாப்பாடு கொடுங்க, நீங்களே பாத்துக்குங்க. ஏன்னா நீங்க ஒரு நாளும் ரோட்ல நடந்து போறது இல்ல. நீங்க நடந்தா போறீங்க, நீங்க சைக்கிள்ல போறீங்களா? உங்களை தெருநாய் வந்து துரத்துதா?
சார் நீங்க வீட்டு வாசல்ல இருந்து கார்ல போறீங்க சார், உங்க தட்டுல என்ன இருக்கணும்னு உங்களுக்கு உரிமை இருக்குல்ல.
இல்ல. நீங்க
என் ரோட்ல நான் நடக்கிறதுக்கு அத்தனை நாய்கள், நீங்க நம்ப மாட்டீங்க சார். இப்ப ரீசெண்டா ஒரு 15 நாளைக்கு முன்னால டெல்லியில 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு ஒரு பொண்ணு வீட்டு தெரு முனையில இருந்து வீட்டுக்கு போறதுக்கு ரேபிடோல பைக் புக் பண்ணிருக்கு. என்னடா 1 கிலோமீட்டருக்குள்ள இருக்குன்னு அந்த அவங்க கேட்டப்ப சொல்லிருக்கு, இல்ல இந்த தெரு நாய் இருக்குது, எனக்கு நடந்து போக பயமா இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுதான் இன்னைக்கு சூழ்நிலையா இருக்குது. அப்போ நீங்க உங்க தட்டுல என்ன இருக்குன்னு பாக்குறதுக்கு உங்களுடைய உரிமை, நான் அதை இல்லைன்னு சொல்லல. ஆனால் நான் ரோட்ல போறதுக்கு உள்ள வழியும் எனக்கு காமிக்கணும் இல்ல. அப்ப அதை தானே வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, நாயை புடிச்சு கொல்லுங்கன்னு சொல்லல, நாயை புடிச்சு ஒரு காப்பகம் வச்சு அதுல மெயின்டைன் பண்ணுங்க, கருத்தடை அதுக்கு பண்ணி கொஞ்ச நாள் கழிச்சு அதை வெளியில விடுங்க, அப்ப அதுக்கப்புறம் அது இனப்பெருக்கம் ஆகாம இருக்கும், அப்ப நமக்கு வந்து பிரச்சனை இல்லாம இருக்கும். நம்மளும் ஜீவ காருண்யத்தோட நாயை அன்போட பாத்துக்கிறவங்க தான். ஆனால் அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுதான் சார். ஒரு நாய் வந்து ஒரு வருஷத்துல 10 குட்டி 20 குட்டி போடுது. ஒரு தெருவுக்கு 10 நாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க, 100 நாய்க்கு மேல ஆயிடாதா ஒரு வருஷத்துல? அப்ப எப்படி அந்த இடத்துல நடக்கிறது செய்யறதுன்னு யோசிங்க. சட்டசபையில இதை பத்தி பேசியிருக்காங்க. இதற்கு முன்னாடி கார்த்தி சிதம்பரம் அவர்கள் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இதை பத்தி பேசியிருக்கிறாரு. எனக்கு மாற்று கருத்துக்கள் அவர் மேல இருந்தால் கூட அவர் வந்து ஒரு EVM machine மேல இருக்கிற விஷயமாக இருக்கட்டும், அது நீட்டாக இருக்கட்டும், கூவம் நதியில தண்ணியில காசை கொண்டு கொட்டுறதாக இருக்கட்டும், இந்த நாய் விஷயமாக இருக்கட்டும், ஓரளவுக்கு ஒரு நியாயமாக பேசி அந்த விஷயங்கள் எல்லாம் அவர் பேசியிருக்காருன்னு நம்ம பாக்குறோம். அப்ப அவர் பேசும்போது ஒரு எம்பி இதெல்லாம் போய் பேசணுமா, ஒரு நாய் தெருநாயை பத்தி ஒரு எம்பி பேசணுமான்னு நினைச்சீங்கல்ல, இன்னைக்கு அவர் பேசினது உண்மைன்னு ஆயிடுச்சு இல்லையா? அப்போ எந்த விஷயத்துல என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னு கூட ஒரு ஆள்ற அரசுக்கு தெரியலையான்னு நம்ம கேக்குறோம்ல. இங்க இருந்து பாதி தரவுகள் இல்லவே இல்லைன்றாங்க. எத்தனை பேர் ஏன்னா காய்ச்சல் வந்து இறக்குறாங்க, நாய் கடிச்சு காய்ச்சல் வந்து இறக்குறாங்கன்னா அதை நாய்க்கடியோட சேர்க்காம காய்ச்சலோட சேர்க்கிறாங்கன்னு சொல்றாங்க. இப்படி பலவித கோளாறுகள் இருப்பதாக நம்ம செய்திகளை பாக்குறோம். ஆனால் எனக்கு அதுலெல்லாம் ஒரு பெரிய நம்பிக்கையோ மற்றதோ இல்லாமல் இருந்தால் கூட உங்களோட தட்டுல என்ன இருக்குன்னு பாக்குறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு அப்படின்னா, என் பிள்ளைங்களை காப்பாத்துறதுக்குரிய கடமையும் பொறுப்பும் அந்தந்த ஏரியால இருக்கிறவங்களுக்கு இருக்கு. குழந்தைய வீட்டுல பூட்டி வச்சுக்கோ, தெருநாய் ரோட்ல ஓடட்டும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம ரொம்ப நல்லவங்க இல்ல. எனக்கு வந்து இந்த ஹியூமன் பீயிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
இல்ல கரெக்ட்.
அதுக்காக நம்ம அந்த டாக்ஸ வந்து எதுவும் செய்யணும்னு சொல்லல. ஆனால் அதை ஒரு இடத்துல அப்புறப்படுத்தி நீங்க சேஃபா பாத்துக்கோங்க, எங்களை வாழ விடுங்க அப்படின்னு தான் நம்ம மக்களை சொல்றோம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் குழந்தைகளும் வயசானவங்களும் வந்து கடிப்படுறதையும் இறக்குறதையும் நமக்கு பார்க்கும் பொழுது அவ்வளவு வேதனையாக இருக்கு. இந்த நாய் விஷயத்துக்கு இவ்வளவு தூரம் அலட்சியமாக இருக்கிறவர்கள் நாங்க இதைத்தான் செய்வோம் அதைத்தான் செய்வோம் அப்படின்னு சொன்னால் கூட, நீங்க பாத்தீங்க அப்படின்னா நாம எல்லாரும் பெருமைப்படுற விஷயம் ஒண்ணு நடந்திருக்குது. தமிழகத்திலிருந்து ஒரு துணை குடியரசுத் தலைவரை வந்து மத்திய அரசு நாமினேட் பண்றாங்க. தமிழ் தமிழர் அப்படிலாம் இவங்க பேசுவாங்க. ஆனால் CPR அவர்களை வந்து துணை குடியரசுத் தலைவராக அறிவித்த உடனே நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அவர் வெறும் தமிழருக்காகலாம் மட்டும் நம்ம வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட முடியாது. வந்து அவர் வந்து ஒருத்தர் போடுறாரு சார், பேரை என்னால சொல்ல முடியும். நீங்க சரவணன் அவர்களுடைய ட்வீட்டை போய் பாருங்க. ஒரு துணை குடியரசுத் தலைவராக ஆகக்கூடியவர் இந்த நாட்டுல வீட்டுல வேலை செஞ்சதாக சொல்லப்பட்ட பிரதீபா பாட்டிலை நீங்கள் குடியரசுத் தலைவராக்கி அவங்க அங்கிருந்து குடியரசுத் தலைவர் மாளிகையில இருந்து போகும்போது அங்கிருந்த பொருட்களை எடுத்துட்டு போய் திரும்ப வாங்கிட்டு வந்த வரலாறுலாம் சப்போர்ட் பண்ண மனிதர்கள் கலாமை சிறுபான்மையினர் என்று கூட பார்க்காமல், இல்ல அவர் வந்து, ஏன்னா நீங்கெல்லாம் வந்து சிறுபான்மையினருக்கு நாங்க தான் வந்து பாதுகாவலர் சொன்னவங்க. ஆனால் அவரை வந்து இரண்டாவது முறையாக மத்திய அரசு நிப்பாட்டின பொழுது அவருக்கு வந்து நாங்க சப்போர்ட் பண்ண மாட்டோம்னு சொன்னவங்க இன்னைக்கு தமிழருங்கிறதுக்காக எல்லாம் இவருக்கு சொல்ல முடியாதுங்க. இவர் Tamil Nadu க்கு என்ன பண்ணிட்டாரு, அவர் வந்து ஒரு சங்கிகளின் தலைவராக வேணா இருக்கலாம், இந்த மாதிரி எல்லாம் உள்ள வார்த்தைகளை அவங்க போட்டிருக்காங்கன்னு பாக்க.
இந்தியால வந்து இன்னைக்கு விண்வெளித்துறை அப்படின்னா நம்ம வந்து உடனே பேசக்கூடியது யார் அப்படின்னா டாக்டர் அப்துல் கலாம். அதாவது நமக்கு இந்தியாவுக்கே பெருமை, தமிழகத்துக்கு பெருமை, ஒரு தமிழன்னால ஒரு பெருமை அப்படின்னு இருக்கக்கூடிய அவரையே இவங்க வந்து சப்போர்ட் பண்ணல, கலகம் பண்ணக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே, சிபி ராதாகிருஷ்ணன் வந்து ஒரு தமிழர் அப்படின்றதுனால மட்டுமே அவரை நாமினேட் பண்ணல. இதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவர் பலமுறை எம்பியா இருந்திருக்கிறாரு, ஒரு சில துறைகளின் தலைவரா இருந்திருக்கிறாரு. இதுவரைக்கும் அவர் பேர்ல எந்த ஊழல் வழக்கு அந்த மாதிரியான எதுவுமே கிடையாது. ஒரு கிளீன் ஹேண்டடா இருக்கிறார். மேபி அதனால கூட திமுகக்கு வந்து ஒரு தயக்கம் இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு இப்ப இவங்களோட திமுகல இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தரை நாமினேட் பண்றாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு தயாநிதி மாறனியோ இல்ல ஆ ராசாவியோ இல்ல வேற யாராவது ஒருத்தர்
என்ன சார் நீங்க தயாநிதி மாறன் இவங்களெல்லாம் சொல்லிட்டீங்க. இவங்க துணை குடியரசுத் தலைவராக நிப்பாட்டி இருக்கிற நீதிபதி மேல அவ்வளோ சார்ஜஸ் சொல்றாங்க சார்.
இல்ல, இவங்க நாமினேட் பண்ற ஆள் வந்து நல்லவரா கெட்டவரான்னு செகண்ட் பார்ப்போம். ஏன்னா இவங்க என்ன சொல்லி ஏமாத்துவாங்க தமிழகத்தை, தமிழ் தமிழ் தமிழ்னுவாங்க, நாங்க இந்திய எதிர்க்கிறோம்னுவாங்க.
<laughs>
இன்னைக்கு ஒரு தமிழனை தானே நாமினேட் பண்ணிருக்கிறாங்க, அதுவும் ஒரு நல்ல கேண்டிடேட்டை தானே நாமினேட் பண்ணிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் பார்க்கணும், எப்படினாலும் இவர் வந்து வெற்றி பெறதான் போறார். ஏன்னா அதற்கான நம்பர்ஸ் ஏற்கனவே இருக்கு.
<laughs> கண்டிப்பா.
ஓகே, வெற்றி பெற போறாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவது நீங்க தமிழ் தமிழ்னு சொல்லி ஏமாத்துறீங்க இல்லையா, அதுக்காகவாவது ஓகே நாங்களும் சப்போர்ட் பண்றோம்னு சொல்லிட்டு போலாம்ல. இப்ப இவங்க நாமினேட் பண்ற அந்த கேண்டிடேட்டும் நல்லவரா இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஏன்னா ஒரு துணை குடியரசு தலைவருக்கு நாமினேட் பண்றாங்க, ஒரு காங்கிரஸ் மாதிரியான கட்சி, திமுக மாதிரியான கட்சிகள் வந்து சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னா அவர் எந்த மாதிரியான ஒரு கேண்டிடேட்டா இருப்பாரு அப்படிங்கிறது மக்களுக்கே தெரியும். ஏன்னா இன்னைக்கு திமுக காரர் எதை செஞ்சாலும்
<laughs> சார் நீங்க ரொம்ப சரியா சொல்றீங்க. எப்படின்னா நீங்க பாத்தீங்கன்னா இண்டி கூட்டணி இருக்குல்ல, இண்டி கூட்டணியவே வந்து தமிழக முதல்வர் தான் நடத்தி செல்கிறார், பிரதமராக கூடிய அளவிற்கு அவருக்கு வல்லமை இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனால் உங்களால 40 எம்பியை நாடாளுமன்றத்தில் கொடுத்து இரண்டாவது பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவில இருந்து ஒரு துணை குடியரசுத் தலைவரை கூட தமிழகத்திலிருந்து உங்களால இண்டி கூட்டணிக்கு கொடுக்க வைக்கக்கூடிய இல்ல சம்மதிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு கூட உங்களுடைய திறமை இல்லைங்கிறத நாம புரிஞ்சுக்கலாம்ல. தமிழகத்திற்கு ஒவ்வொரு வாய்ப்பு, எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் தமிழர்களையும் தமிழர்களுக்குரிய ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து தமிழை முன்னிலைப்படுத்தக்கூடிய நம்முடைய அந்த மத்திய அரசை குறை சொல்றதே இவங்களுடைய வேலையா கூட இவங்க வச்சிருந்திருக்கலாம். அது நேத்திக்கு ஆரம்பிச்ச கட்சியில இருந்து ஆண்டாண்டு காலமாக இருக்கக்கூடிய கட்சிகளா இருந்தாலும் சரி, ஆனால் நமக்கு என்ன வேணும், யாருடைய ஆட்சியில அது நடக்கும், இல்ல இது வரைக்கும் நடந்திருக்கு, இந்த தெளிவு மக்களுக்கு வரணும். அது வராத வரை நம்மை, அதாவது பாலிடிக்ஸ்ல ஒண்ணு சொல்லுவாங்க, நீங்க வந்து உங்களை விரும்பியவர்களையோ இல்ல நீங்களோ அரசியலுக்குள்ள போய் தேர்ந்தெடுக்காத வரை நீங்கள் விரும்பாதவர்கள் தான் உங்களை ஆட்சி செய்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அப்ப தமிழகத்துல எது நல்லது எது எனக்கு வேணும்னு நீங்க டிசைட் பண்ண முடியல அப்படின்னா உங்களுக்கு எது தேவையில்லாததோ வேண்டாததோ அதுதான் முன்னிலை பெறும். அப்ப எது நடக்கணும் அப்படிங்கிறத நம்ம மக்கள் தான் முடிவு பண்ணணும். ஒவ்வொரு முறையும் இதே மாதிரி நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். சொல்றதுதான் நம்ம வந்து அதாவது ஒரு விசில் ப்ளோயிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு இடத்துல ஒரு அபாயம் இருக்கு அப்படின்னா அந்த அபாய மணியை ஒலிக்கிறது தான் நம்மளுடைய வேலை. அப்ப அதை புரிஞ்சுக்கிட்டு அடுத்து அந்த தவறுகள் நடக்காம இருக்கிறதுக்குரிய வேலையை மக்கள் தெரிஞ்சுக்கணும். அதற்கு நம்மளும் கொஞ்சம் மெனக்கிடணும் அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கணும் சார்.
நிச்சயமா. அதாவது அவங்களுக்கு புடிச்ச நல்லதை செய்யக்கூடிய நல்ல அரசியல்வாதிகளை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்தாலே நல்ல அரசாங்கம் வரும், மக்களுக்கு நல்லது நடக்கும். சோ அதை வந்து யோசிச்சு நல்லபடியா செய்வாங்க அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். Thank you. Thank you.